தன்னன்னாதீனம் தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே, தன்னன்னாதீனம் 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 தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே. செந்தில் வடி வேலவரே சிந்து கவி பாட பல சங்கதிகள் போட முன்பு செய்த வினையோட இங்கு தஞ்ச முகம் தங்க வெள்ளி குஞ்சரங்கள் பாட தந்த
தன்னன்னாதீனம்
தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம் தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே, தன்னன்னாதீனம் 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 தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே. ஒன்னாம் படி எடுத்து வசந்த பூவா ஓர ஓரமா பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெத்தவர் தேவியம் வல்லவர் சாமியம் முன்னோரையன பேச்சியாத்தாள் மாரியம்மள சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே. ஆளாம்பண்ணிக்கு அழகு பூ பூத்து ஆத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு, ஆளாம்பண்ணிக்கு அழகு பூ பூத்து ஆத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு. தன்னன்னாதீனம் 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 தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே, தன்னன்னாதீனம் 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 தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே. ரெண்டாம் படி எடுத்து ரத்தின கிளியம் ஓர ஓரமா பத்திரகாளியம் கருப்பசாமி பெத்தவர் தேவியம் வல்லவர் சாமி முன்னோரையன பேச்சியாத்தாள் மாரியம்மள சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே. ஆளாம்பண்ணிக்கு அழகு பூ பூத்து ஆத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு, ஆளாம்பண்ணிக்கு அழகு பூ பூத்து ஆத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு. தன்னன்னாதீனம் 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 தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே, தன்னன்னாதீனம் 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 தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே. மூணாம் படி எடுத்து முத்து பழக்கம் ஓர ஓரமா பத்திரகாளியம் கருப்பசாமி பெத்தவர் தேவியம் வல்லவர் சாமியம் முன்னோரையன பேச்சியாத்தாள் மாரியம்மள சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே. ஆளாம்பண்ணிக்கு அழகு பூ பூத்து ஆத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு, ஆளாம்பண்ணிக்கு அழகு பூ பூத்து ஆத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு. தன்னன்னாதீனம் தன்னன்னாதி தன்னன்னாதீனம் தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே, தன்னன்னாதீனம் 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 தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே. நாலாம் படி எடுத்து நாகரத்தின ஓர ஓரமா பத்திரகாளியம் கருப்பசாமி பெத்தவர் தேவியம் வல்லவர் சாமி முன்னோரையன பேச்சியா தல மாரியம்மன் சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே. ஆலாம்பண்ணிக்கு அழகு பூ பூத்து ஆத்தா வரளம் பூஞ்சொலைக்கு, ஆலாம்பண்ணிக்கு அழகு பூ பூத்து ஆத்தா வரளம் பூஞ்சொலைக்கு. தன்னன்னாதீனம் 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 தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே, தன்னன்னாதீனம் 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 தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே. அஞ்சாம் படி எடுத்து அஞ்சு வரணைக்கு ஓர வரமா பத்திரகாளியம் கருப்புசாமியம் பெத்தவர் தேவியம் வல்லவர் சாமியம் முன்னோரையன பேச்சியா தல மாரியம் சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே. ஆலாம்பண்ணிக்கு அழகு பூ பூத்து ஆத்தா வரளம் பூஞ்சொலைக்கு, ஆலாம்பண்ணிக்கு அழகு பூ பூத்து ஆத்தா வரளம் பூஞ்சொலைக்கு. தன்னன்னாதீனம் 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 தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே, தன்னன்னாதீனம் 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 தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே. ஆறாம் படி எடுத்து அரும்பு மோதிர ஓர ஓரமா பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெத்தவர் தேவியம் வல்லவர் சாமி முன்னோரையன பேச்சியா தல மாரியம்மன் சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே. ஆலாம்பண்ணிக்கு அழகு பூ பூத்து ஆத்தா வரளம் பூஞ்சொலைக்கு, ஆலாம்பண்ணிக்கு அழகு பூ பூத்து ஆத்தா வரளம் பூஞ்சொலைக்கு. தன்னன்னாதீனம் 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 தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே, தன்னன்னாதீனம் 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 தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே. ஏழாம் படி எடுத்து எசக்கப்புவா ஓர ஓரமா பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெத்தவர் தேவியம் வல்லவர் சாமியம் முன்னோரையன பேச்சியா தல மாரியம்மன் சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே. ஆலாம்பண்ணிக்கு அழகு பூ பூத்து ஆத்தா வரளம் பூஞ்சொலைக்கு, ஆலாம்பண்ணிக்கு அழகு பூ பூத்து ஆத்தா வரளம் பூஞ்சொலைக்கு. தன்னன்னாதீனம் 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 தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே, தன்னன்னாதீனம் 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 தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே. எட்டாம் படி எடுத்து வரவரமா பட்டு சிலையம் பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெத்தவர் தேவியம் வல்லவர் சாமியம் முன்னோரையன பேச்சியா தல மாரியம்மன் சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே. ஆலாம்பண்ணிக்கு அழகு பூ பூத்து ஆத்தா வரளம் பூஞ்சொலைக்கு, ஆலாம்பண்ணிக்கு அழகு பூ பூத்து ஆத்தா வரளம் பூஞ்சொலைக்கு. தன்னன்னாதீனம் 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 தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே, தன்னன்னாதீனம் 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 தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே. கொட்டிய கைகளும் கையும் வலிச்சு
கொட்டிய கொட்டிய
கையும் வலிச்சு போச்சு, நல்ல கோடி வளவிகள் விட்டு போச்சு. கொட்டிய கையும் வலிச்சு போச்சு, நல்ல கோடி வளைவிகள் விட்டு போச்சு.
நித்திர வந்து நில்லாம மறிக்குது,
உத்தரவு கொடு காளி தாயே. நித்திர
வந்து நில்லாம மறிக்குது,
உத்தரவு கொடு காளி தாயே. தன்னன்னாதீனம் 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 தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே, தன்னன்னாதீனம் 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 தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே.